Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
annamalai ரசிகர் மன்றம் அப்படின்னு சேலத்தில் தொடங்கினாங்க. ரசிகர் மன்றத்தின் கொடி அறிமுகம்னு திருநெல்வேலியில் வச்சுருக்கிறாங்க. ஏன் சேலத்திலிருந்து ரசிகர் மன்றத்தோடைய கொடி அறிமுகம் திருநெல்வேலிக்கு போச்சு? நயினாருக்கு ஒரு அச்சத்தை ஊட்டுவோம் அப்படின்றதுக்காக போனாங்களா?
நயினாருக்கு அச்சத்தை ஓட்டுறதெல்லாம் இல்லை. annamalai போலவே அவருடைய ரசிகர்களும் ஒரு ஆர்வ கோளாறு பிடித்தவர்கள். அதாவது நம்ம annamalai ஏன் வந்து ஒரு அரசியல்வாதியாக ஏற்கவில்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நிறைய இருக்குது, நீண்ட பட்டியல். ஏன்னா ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அரசியலுக்கு வருகிறார். நிறைய அதிகாரிகள் ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் அரசியலுக்கு வருவாங்க. ஆனால் அரசியலை எப்படி எதிர்கொள்வது அப்படின்னு குறைந்தபட்ச ஒரு தெளிவு புரிதலோடு வருவாங்க. ஒரு 10 வருஷமாக ஆஃபீஸராக இருந்தவர் எப்படி அரசியலை அணுகிறது? ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்த நாள் முதல் இந்த நாள் வரை மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், ஆனால் அவரை விட அதிகமாக பேட்டி கொடுப்பார், அவரை விட பெருசாக அறிக்கை விடுவார். அவருக்கு ஒரு முக்கியத்துவம் குறையுதே அப்படின்னு கொஞ்சம் கூட சிந்திக்க மாட்டார். ஒரு கட்சின்னு ஒரு கட்டமைப்பு இருக்கணும், ஒரு கீழ்ப்படிதல் இருக்கணும். அப்படி நீங்கள் அவர் அரசியலாக ஏற்க முடியல. ரஃபேல் பில் வாட்ச் ஆகட்டும், நிருபர்கள் பேட்டியில் தாறுமாறாக பேசுகிறதாகட்டும், நான் ஒரு அடி அடித்தா 2 அடி அடிப்பேன், நான் போலீஸ்காரன், நான் ரவுடிக்கு பயப்பட மாட்டேன், இப்படி ஒரு பஞ்ச் பொலிட்டிக்கல் டைலாக் சொல்கிற ஆள் வந்து யாருன்னா ஒரு சோஷியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்சர். ஒரு உங்கள்கிட்ட ஒரு செய்தி கொடுத்தா வைரல் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணுற ஆள்னா டிடிஎஃப் வாசன் இல்லைன்னா கூல் சுரேஷ், இப்படி ஒரு தங்களுக்கான இம்பார்ட்டன்ஸை ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் போய் நின்று கிளைம் பண்ணிக்கிறது. இப்படிப்பட்ட நபராகத்தான் annamalai பார்க்கப்படுகிறார். ஸோ இவரை போலத்தான் இவருடைய ஆதரவாளர் இருக்கிறார்கள். நீங்கள் சேலத்தில் போர்டு வைக்கும் போதே ஒரு ஸ்ட்ராங் கண்டம் நோட்டீஸ் விட்டுருக்கணும், என் பெயரில் வந்து ரசிகர் மன்றம் வைக்காதீங்க.
இல்லை, அது இப்போ annamalai கிட்ட கன்கரன்ஸோ இல்லை தகவலோ தெரிவிக்காமல் இப்படி ஒன்று செஞ்சிருவாங்களா? ஏன்னா அரசியல் கட்சியில் இருக்கிறாங்க அவங்க. கட்சியில் இல்லாத, ஆமாம், கட்சியில் இல்லாத நபராக இருந்தால் கூட சரி ஆர்வ கோளாறுல இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்ல முடியும்.
ஆமாம், மாவட்ட பொறுப்பாளர்
இப்போ ஏதோ ஒரு தகவலை சொல்லிட்டு தானே அவங்க ஆரம்பிப்பாங்க.
இல்லை, தகவலை சொன்னாங்களா சொல்லலையான்ற விடுவோம். எப்படின்னா ஒரு திராவிட கட்சிகள் இருப்பது போல் அந்தந்த பெயரில் ஒரு ஆரம்பிப்பாங்க. கட்சி ஒன்று இருக்கும், எம்ஜிஆர் மன்றம், புரட்சி தலைவி மன்றம்,
இல்லை, இப்படி சரி, அப்படி இவருக்கு தெரியாமே ஆரம்பித்ததாக இருக்கட்டும். இந்த தகவல் annamalai கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க.
கண்டிப்பாக போயிருக்கும்.
இப்போ உதாரணத்துக்கு கோயமுத்தூரில் ஒரு இன்சூரன்ஸ் பணத்தை கூடுதலாக அந்த அமௌண்ட்டில் தொகை வேணும்னு சொல்லி ஒரு பாஜக பிரமுகர் அந்த இறந்து போன நபர் குடும்பத்தை சேர்ந்தவங்ககிட்ட பேசுகிறாங்க. annamalai பேரை சொல்கிறாங்கன்னாங்க. அந்த தகவல் வந்தவுடனே annamalai எனக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஒரு அறிக்கை கொடுத்துட்டாரு.
போலீஸ்லேயும் நாங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அப்போ இதில் ஒரு வேகம் காட்டின annamalaiக்கு இந்த ரசிகர் மன்றம் தொடங்கினாங்கன்னு பார்க்கும்போது சரி ஒரு வேளை தொடங்கட்டுமே அப்படின்னு நினச்சி ஒரு ஆதரவு கரம் நீட்டிருக்கிறார் அப்படின்னு தானே எடுத்துக்குவாங்க அவங்க.
இல்லை, அப்படி தான் ஆதரவு கரம் நீட்டியிருப்பதாக நான் கருதுகிறேன். உங்கள் கேள்வி நான் வந்து தப்பாக எடுத்துக்கல. ஆனால் சேலத்தில் போர்டு வைக்கும்போது கண்டிக்காத annamalai திருநெல்வேலியில் கொடி அறிமுகம் செய்த போது ஒரு கண்டன அறிக்கை பதிவு செய்கிறார். போய் குழந்தை குட்டிகளை படிக்க வைங்க, போய் ஒழுக்கமாக வேறு ஏதாவது வேலை பாருங்கள், முழு நேர அரசியலுக்கு வாங்க, என்னுடைய பெயரை பயன்படுத்தி எனக்கு ஏதோ நன்மை செய்வதாக சொல்லி நீங்கள் வந்து உங்கள் தொழிலை வந்து கெடுத்துக்காதீங்கெல்லாம் அறிவுரையோடு சொல்கிறார். அதுக்கு காரணம், இந்த விவகாரம் டெல்லிக்கு போயிடுச்சு. இந்த மாதிரி வந்து தனியாக ஒரு மன்றம் ஆரம்பிக்கிறாரு, அதுக்கு கொடி அறிமுகம்லாம் அவங்க செய்கிறாங்கன்னு சொன்னோடனே செம்ம டோஸ் annamalaiக்கு இதுவரை டெல்லியில் கிடைத்த டோஸோட இது ரொம்ப ஸ்ட்ராங் டோஸ் என்று கட்சி வட்டாரம் சொல்லுது. டோஸ் விழுந்த பிறகு அப்புறம் தான் இந்த அறிக்கை வருது. இனிமேல் அதை செய்ய மாட்டார்னு நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ ஒரு வேளை தனித்து கட்சி தொடங்க போகிறான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி முதல்ல ஒரு மன்றத்தை தொடங்குவோம், அப்புறம் கட்சி டெவலப் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருப்பாங்க.
இல்லை, அப்படி ஆழம் பார்த்து அடுத்த கட்ட நடவடிக்கை பாய்ச்சலுக்கு தயாராகிற நபர் தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு கட்சி ஆரம்பித்தா சொந்த பணம் இவ்வளோ செலவு செய்ய வேண்டியிருக்கும், அதில் இவ்வளோ பணம் நட்டமாகும், இந்த மாதிரிலாம் வசூல் ஆகாது. இப்போ பாஜக இருந்தால் கிடைக்கிற வசூல் என்பது வேறு. அவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், திரும்ப திரும்ப அதை நான் சொல்வேன், ஒரு கணக்கு வழக்கை வருடந்தோறும் சமர்ப்பிப்பவர். ஒரு அதிகாரினா எவ்வளோ சதவீதம் உயர்ந்திருக்கணுன்றது தெளிவாக தெரிந்தவர். ஆனால் கோயம்புத்தூரில் நிலம் வாங்கின சமாச்சாரத்தில் இவர் என்ன அறிக்கை விட்டார் பார்த்தீங்களா? படித்தவர், ஒரு 10 ஆடிட்டர் கையில் வச்சுருக்கார், ஒய்ஃபும் படித்தவங்க. எவ்வளோ அபத்தமான அறிக்கை பார்த்தீங்களா? நான் அந்த நிலத்தை எப்படி வாங்கினேன், நான் பேங்க்கில் வாங்கினேன், எல்லாம் உளர்னார்ல. அதில் ஏதாவது யாருக்கா புரிதல் இருக்கா? நீங்கள் எவ்வளோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்க, எவ்வளோ மார்க்கெட் வேல்யூ, வெளிப்படையாக ஒரு அறிக்கை. ரஃபேல் பில்காக தான் இதுவும். அதனால் அவருக்கு டோஸ் விழுந்திருக்கு. திருந்துவாரா திருந்த மாட்டாரா அவருக்கு தான் வெளிச்சம்.
இந்த கரூருக்கு vijay போக போகிறார் அப்படின்னாங்க. 17 முடிஞ்சிடுச்சு. இப்போ தீபாவளிக்கு பின்னர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் தீபாவளியை கொண்டாட வேண்டாம் தவெக தொண்டர்களுக்கு vijay தகவல் சொன்னதாக ஒரு செய்தி. விஜயோட செய்தி முழுக்கவே எப்பயுமே 95% வந்து தகவலாக தான் ஊடகங்களில் வரும்.
ஆமாம்,
அதே மாதிரி இதுவும் ஒரு தகவல் வந்திருக்குது.
அதாவது vijay வந்து சொந்தமாக சுயமாக முடிவெடுக்கிற நபராக இருந்திருந்தால் இந்த கரூர் சம்பவம் நடந்து நடந்து போச்சு. அதன் பிறகு எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும், ஒரு நடிகராக, அரசியல் தலைவராக, அல்லது ஒரு சக மனுஷனாக எப்படி நடந்திருக்க வேண்டும் என்று vijay முடிவு செய்திருந்தால் நேற்று கரூர் போயிருப்பார்.
சம்பவம் நடந்தது செப்டம்பர் 27. இன்றைக்கி தேதி நம்ம உட்காந்து பேசுகிற தேதி 18.
இதில் annamalai யும் வேற சொல்லிட்டாரு, என்னென்னா கரூருக்கு vijay போகிறதுக்கு யார்கிட்டையும் அனுமதி கேட்க தேவையில்லை, அது ஒன்றும் 144 போட்டு வச்சிருக்கிற ஏரியா இல்லை, அங்கே இருக்கவங்க என்ன பூதாகரமான ஆளுங்களாம் கூட அவர் கேட்டுட்டார்.
ஆமாம், அதனால் மண்டபத்தை போய் பார்க்குறாங்க. அந்த 41 குடும்பத்தை போய் சந்தித்து ஆறுதல் சொல்லி அவர் அறிவித்த 20 லட்ச ரூபாய் தொகை கொடுக்க போவதாக எல்லோரும் முடிவு செய்ததாக சொன்னார்கள். ஆனால் இது வரைக்கும் நடக்கலை. தீபாவளி கழித்து போய் கொள்ளலாம் அப்படின்னு முடிவெடுத்ததாக சொல்கிறார்கள். இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை நான் பதிவிட விரும்புகிறேன். அதாவது படுத்து வந்து மழை பெய்ய போகிறது, மழைக்காலத்தில் அங்கே போகலாமா வேண்டாமான்னு ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. இதில் நம்ம ஏற்கனவே நான் பதிவு பண்ணது என்னென்னா, அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர் என்ன சொன்னார்னா, நம்ம முன்கூட்டியே போயிட்டு வந்துடலாம், அந்த குடும்பம் தீபாவளி கொண்டாட போவதில்லை, தீபாவளியே கிடையாது, ஆனாலும் நம்ம இதுக்கு முன்னாடி போயிடலாம். ஏன்னா அடுத்து நவம்பர் முதல் வாரம் ராகுல் காந்தி வரார், அவர் வருவதற்கு முன்பாக போயிடணும்னு சொல்கிறார். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த கட்ட பயணத்துக்கு நம்ம போனோம், கரூர்லேயே ஏன் வச்சுக்கணும், அவனை 41 பேரை சென்னைக்கு கூப்பிட்டு கொடுத்துடலாமான்னு ஒரு டிஸ்கஷன் போயிருக்கு. அப்போது vijay என்ற ஒரு நடிகர் அரசியல் கட்சியாக மாற்றிய பிறகு தான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அல்லது என்ன முடிவை தான் எடுக்க வேண்டும் என்பதை அவர் எடுப்பதே இல்லை. ஒன்று கட்சிக்காரங்க சொல்லலாம், தப்பு கிடையாது. தேர்தல் ஸ்ட்ராட்டஜி என்ற ஒரு செயலை கவனிக்கிற ஜான் ஆரோக்கியசாமி அவர் எடுக்கிற முடிவைத்தான் vijay பின்பற்றுகிறார். இங்கே முக்கியமான விஷயம் ஒன்று, ஒரு 2-3 நாட்களாக சமூக வலைதளத்தில் ஒரு செய்தி உலா வருது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியை சேர்ந்த சீதாராமன் என்பவர், அவர் ஒரு இயக்கம் நடத்துகிறாரு, அறத்தமிழன் பேர் இயக்கம். அவர் பேசின ஒரு பழைய காணொளி தான். அந்த காணொளி இப்போது வந்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்தல் ஸ்ட்ராட்டஜிலாம் யார், இவங்களை நம்பலாமா அப்படின்றது ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. அந்த ஒரு 2-3 லைன் மட்டும் நான் போடுறேன்.
ஒரு அரசியல் கட்சிக்கு எதற்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்? மக்களின் அறிவை சிந்தனையை திசை திருப்பி அவர்களை முட்டாளாக்குவதற்கா? காசுக்காக எதையும் செய்யும் ஒரு பீகாரியை அழைத்து வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க எனக்கு சொல்லிக் கொடு என்று கேட்பது போன்ற ஒரு கேவலம் வேறு எதுவும் இருக்கின்றதா? நான் கேட்கின்றேன், அரசியல் கட்சியாக மக்களின் நலனுக்கான உங்களது ஸ்ட்ராட்டஜி என்ன? வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிப்பதற்கான உங்களது ஸ்ட்ராட்டஜி என்ன? மதுவை ஒழிப்பதற்கான உங்களது ஸ்ட்ராட்டஜி என்ன? மலிந்து கிடக்கும் போதையை ஒழிப்பதற்கான உங்களது ஸ்ட்ராட்டஜி என்ன? திட்டம், பொருளாதாரம், உட்கட்டமைப்பு, நுண்ணிய பேரிய நிர்வாகம் குறித்த உங்களது ஸ்ட்ராட்டஜி என்ன? பதில் இருக்கிறதா உங்களிடம்? மறுபடியும் கூறுகின்றேன், உன் உணர்ச்சிகளை ஓரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு உன் அறிவை கொண்டு யோசித்துப்பார். ஒரு உண்மையாகவே மக்களின் வலியை உணர்ந்த தலைவன் ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளை நம்ப மாட்டான், நம்பவும் கூடாது. மக்களின் கண்ணீரை துடைக்க தன் கரங்களை நம்புகின்ற ஒருவன் தனது அறிவை கொண்டு, ஆற்றலை கொண்டு, தனது கொள்கையை கொண்டு களமாட வேண்டுமே தவிர காசுக்காக எதையும் செய்ய தயாராக இருக்கின்ற ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள் என்ற வியாபாரிகளை அல்ல.
கடைசியில் முடிக்கும் போது அழகாக சொல்லியிருப்பார், ஒரு தன்னை நம்புகிற, கொள்கையை நம்புகிற ஒரு உன்னதமான தலைவன் தேர்தல் ஸ்ட்ராட்டஜி நம்ப மாட்டான். அதுக்கு முந்தி ஒரு உண்மையான ஒரு தலைவன் மக்களின் வலியை உணர்ந்து விட்டால் அவன் தேர்தல் ஸ்ட்ராட்டஜி நம்ப மாட்டான். அப்போது கரூர் சம்பவத்தை குறித்து நீங்கள் 3 நாள் கழித்து ஒரு வீடியோ வெளியிட்டார் vijay. அந்த வீடியோ சொல்லியிருப்பார், எவ்வளோ பெரிய வலி, அங்கேருந்து வரக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் திரும்ப போனால் இப்படிலாம் சொன்னார்ல. அந்த வலி உணர்ந்தவராக இருந்தால் இந்த தேர்தல் ஸ்ட்ராட்டஜி ஜான் ஆரோக்கியசாமி சொல்கிறத கேட்பாரா? அப்போது நீ எல்லா கட்சிக்கும் பொருந்தும். நான் விஜய்க்காக சொல்ல, இது திமுகவுக்கும் பொருந்தும், பாஜகவுக்கும் பொருந்தும், காங்கிரஸுக்கு பொருந்தும், அதிமுகவுக்கு பொருந்தும். இப்போ அதிமுக கூட சட்டமன்றத்திற்காக செல்லும்போது முதல் நாள் கருப்பு பேட்ஜு, அடுத்து கிட்னிகள் ஜாக்கிரதை, இப்படியெல்லாம் தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் கொடுப்பாங்க. எல்லா கட்சிக்கும் தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் தேவை. இந்த வியூக வகுப்பாளர்கள் எதற்கு தேவை? இப்போ நீங்கள் சொல்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கு இப்போ நம்ம விளம்பரம் கொடுக்குறோம். இப்போ ஒரு பெரிய பெரிய துணி கடைக்கு, நகை கடைக்கு விளம்பரம் கொடுக்குறோம். அந்த விளம்பரத்துக்கு ஒரு கேட்சியான வார்த்தைகள் தேவை. காப்பி ரைட்டர்னு பேர் அவங்களுக்கு. இப்போ ரைமிங்காக வார்த்தை தேவை. ஸோ இதற்கெல்லாம் வந்து சிந்தித்து எழுதக்கூடிய ஒரு வார்த்தை வித்தகர்கள் தேவை. இதுக்கு நீங்கள் தேர்தல் வகுப்பாளர் வச்சுங்க, தப்பு கிடையாது. ஆனால் காலையிலிருந்து இரவு வரை உங்கள் கட்சி பணிகள், நீங்கள் யாரை நியமிக்க போறீங்க, யாரை வந்து எம்எல்ஏ வேட்பாளர் அறிவிக்க போறீங்க என்பது முதல் கொண்டு இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் என்ற பெயரில் நடத்துகிற கூத்து இருக்குல்ல, மொத்தம் டுபாகூர். நான் பலமுறை சொல்லிக்கிறேன், இவங்களுக்கு செலவு பண்ணுற தொகையை உங்கள் கட்சிக்கு செலவு பண்ணுங்க, இல்லை உங்கள் கட்சிக்காக பிரச்சாரத்திற்கு பேசுகிற அந்த பிரச்சார பீரங்கிகளுக்கு செலவு பண்ணுங்க. ஆனால் திரும்ப திரும்ப தேர்தல் ஸ்ட்ராட்டஜி, தேர்தல் ஸ்ட்ராட்டஜினா என்னங்க தெரியும் அவனுக்கு? ஒரு கட்சி கட்டமைச்சு, திமுக கட்டமைச்சு எத்தனை முறை ஆட்சி பிடிச்சிருக்கு, அந்த கட்சிக்கு தேர்தல் ஸ்ட்ராட்டஜிஸ் தேவையா? இப்போ கரூர் சம்பவம் குறித்து என்ன செயல்பட வேண்டும்னு ஒரு சீனியர் அமைச்சர் 4 பேர் சொல்லுவாங்க, இது எப்படி எடுத்துக்கொண்டு போகலான்னு, அவ்வளோதான். ஆனால் இதை விட்டுட்டு தேர்தல் ஸ்ட்ராட்டஜி சொல்கிறாரு, எப்போ போகலாம், என்ன மாதிரி கவுண்டர் கொடுக்கணும், என்ன மாதிரி அறிக்கை வர வேண்டும், என்ன பேச வேண்டும், எல்லாமே அவர்கள் எழுதி கொடுப்பதை பேசி கொண்டிருந்தால் அரசியல் வழங்கவே வழங்காது. இது எல்லா கட்சிகளும் பொருந்தும்.
இல்லை, 2021 அதுக்கு முன்பு தேர்தல் வியூக வகுப்பாளராக திமுக கொண்டு வந்த நபர், அதனால் வெற்றி பெற்றுருச்சு. ஸோ ஒரு இந்த எண்ணம் தான் எல்லா கட்சிக்கும் இன்னும் மேலோங்க காரணமாக இருக்குதா? ஒரு முறை தேர்தல் வியூக வகுப்பாளரால் திமுக வெற்றி பெற்று விட்டது, அதனால் இதையே நாம் பின்பற்றுவது தான் நாம் வெற்றிக்கு வழிவகுக்கும், அந்த காரணத்தினால தொடர ஆரம்பிக்கிறாங்க.
இல்லை, அதை தான் இந்த நண்பர் சொல்கிறார், இந்த சீதாராமன் சொல்கிறார, பீகார்லேருந்து கூட்டின்னு வந்து தமிழ்நாட்டில் வெற்றி பெறுவதற்கு என்ன வழி என்று கேட்கிறாயே, அது தவறு. திராவிடமும் இது செய்தது, திமுக அதை செய்தது, தப்பு.
திமுக செஞ்சாலும் தப்பு தான், தவெக செஞ்சாலும் தப்பு தான், அதிமுக செஞ்சாலும் தப்பு தான். பாஜக குஜராத்தில் ஒரு ஸ்கீமை கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்தாங்க, அதுவும் தவறு. இப்போ இதே பிரசாந்த் கிஷோர் நடக்க போகிற பீகார் தேர்தலில் நிற்கல. ஏன் நிற்கல? ஏன் நானே கேட்குறேன், ஒரு கட்சியே நீ ஆட்சி கொண்டு வர, பல தலைவர்களை வெற்றி பெற செய்கிறாய். நானே கேட்குறேன், நீ வேட்பாளராக நின்று நீ ஜெயிக்க முடியாதா? உன் தொகுதியில் நீ ஜெயிக்க முடியாதா? நீ இப்போ வேட்பாளர் அறிவித்திருக்கிற பீகாரில். நான் கேட்குறேன், எல்லாரையும் ஜெயிக்க வைப்பதற்கு இவர் சுற்றி சுன்று வேலை செய்யணும், அதனால ஒரு தேர்தலில் போட்டியில்லை. நான் கேட்குறேன், மற்றவங்கள
அப்போ தமிழ்நாட்டில் எல்லா கட்சி தலைவரும் முதலமைச்சருக்கு வேட்பாளராக தான் இருக்கிறாங்க, பிரச்சாரம் பண்ணுறாங்க அவங்க.
முதலமைச்சர் பிரச்சாரம் பண்ணுவார்,
ஆனால் அவங்களும் நிற்க தானே செய்கிறாங்க தேர்தலில்.
ஜெயிக்கிறாங்கல்ல. அப்போ பிரசாந்த் கிஷோர் தனது வேட்பாளர்களை வந்து அறிமுகப்படுத்தி விட்டு தனது தொழில் நின்று ஜெயிக்கிறதானே நீ தேர்தல் வியூக வகுப்பாளருக்கான இலக்கணம். அப்போ ஏன் ஜெயிக்க மாட்டேங்கிற? அப்போ ஃப்ராடு, டுபாகூரு, இதான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். அப்போது இவங்களை நம்பாதீங்க. உங்களுக்கு ஒரு கவுண்டர் ஸ்டேட்மெண்ட் கொடுப்பதற்கு உங்கள் கட்சியிலே சிந்தனையாளர்கள் பலர் இருக்கிறார்கள். இது ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. கிட்னி ஜாக்கிரதை எழுதி தரத்துக்கு ஒரு ஆள் வேணுமா? ஏன் உங்கள் கட்சியில் ஆளே இல்லையா? எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு ஒரு கருப்பு பேட்ஜி, அதில் ஒரு வாசகம், ஆளே இல்லையா? ஏங்க, எத்தனை அறிக்கைகளை அதிமுக எழுதி கொடுத்த நபர்கள் இருப்பார்கள், திமுக எத்தனை அறிக்கைகள் எழுதி கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். அதான் சொல்கிறேன், இது பணம் பறிக்கிற ஒரு கூட்டம். இதில் போய் சிக்கனீங்கன்னா இப்படி தான் நடத்தவே முடியாது. கட்சி என்பது கட்டமைப்போடு இருக்க வேண்டிய ஒரு கட்சி. அந்த கட்சி கட்டமைப்போடு இருந்தால் vijay வந்து இன்னைக்கு போயிருப்பார். தீபாவளிக்கு முன்னாடியும் போக முடியல, தீபாவளி கழித்து மழை வரப்போகுது. தமிழ்நாடு முழுக்க பருவமழை தொடங்க போகிறது. கனமழை பெய்தால் நீங்கள் எப்படி வந்து போக போகிறீங்க? இப்போ eps உம் போகல. eps என்னென்னா மழை வருது, அடுத்த 70 தொகுதிகளுக்கு நம்ம இன்னும் ஒரு வாரம் கழித்து பார்த்துக்கலாம் முடிவு பண்ணிட்டார். ஆனால் அதிமுக 2 நாட்களுக்கு முன்பு சொன்னால் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்யக்கூடிய அளவுக்கு செயல்திறன் படைத்த, நிர்வாகத்திறன் படைத்த தொண்டர்கள், நிர்வாகிகள் இருக்கிறாங்க. உங்கள் கட்சி அப்படியா? நீங்கள் ஜான் நாராயணசாமி நம்பிட்டு இருந்தால் கடைசி வரைக்கும் கரூருக்கே போக முடியலனா, ஒரு துக்கம் கேட்க போக முடியலனா, நீ எங்கேயுமே போய் பிரச்சாரம் பண்ணதுக்கு லாய்க்கு இல்லை.
என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி அப்படின்னு தலைப்பிட்டு ஒரு கூட்டத்தை மகாபலிபுரத்தில் நடத்துறதுக்காக அறிக்கை விட்டுருக்காங்க. திமுகவின் நகர, ஒன்றிய, பேரூர் கழக செயலாளர்கள் இவங்கெல்லாம் கலந்துக்க போகிறாங்க. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய கடைசி நிர்வாகிகள் வரைக்கும் அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான கூட்டமாக இது. ஏன் திடீர்னு மாவட்ட செயலாளர் கூட்டம், செயல் வீரர்கள் கூட்டம் இப்படின்னு போயிட்டு இருக்கிற திமுக திடீர்னு நகர, பேரூர், ஒன்றியத்துக்கெல்லாம் போயிருக்கிறாங்களே?
திமுக பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருட காலமாகவே நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பல்வேறு களப்பணிகளை செய்து கொண்டே வரும்.
இல்லை, இப்போ இது கூட ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டோட வேலையா? ஏன்னா என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் வந்து இவங்களுக்கு தெரியாத வார்த்தைகளா? திமுகவுக்கு வந்து வார்த்தைகளை கண்டுபிடிப்பதுன்னு கஷ்டமான விஷயமா? என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி. அதாவது அவங்க தப்பு தப்பாக பண்ணுறாங்க. திமுகக்கான தேர்தல் வியூக வகுப்பாளர்களும் தவறு செய்கிறார்கள். அதுக்கு நான் காரணம் சொல்கிறேன். என்னென்னா, இப்போது சில நாட்களுக்கு முன்பாக எம்பிக்களை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் வச்சாங்க. யார்? லோக்சபா ராஜ்யசபா எம்பிக்களை கூப்பிட்டு மீட்டிங் வச்சு
ராஜ்யசபா உறுப்பினர்களும் தொகுதிக்கு போகணும்,
பல்வேறு தொகுதிகளுக்கெல்லாம் போனோம், சீட்டு கொடுத்தாங்க.
ஆமாம்.
எப்படின்னா, அந்த எம்பிக்கள் கூட்டம் நடக்குது. கூட்டம் நடந்த முடியும் போது எல்லாருக்கும் ஒரு கவர் தரப்படுகிறது, சீலிடப்பட்ட கவர். அது பிரித்து பார்க்கும்போது எல்லாருக்கும் ஷாக்கு. அதாவது லோக்சபா தொகுதியில் சென்னையை மட்டும் அந்த எம்பிக்கள் இங்கேயே வேலை செய்யணும். சென்னைக்கு வெளியே இருக்கிற மக்களவை எம்பிக்களை வெவ்வேறு தொகுதிகளுக்கு அனுப்புகிறாங்க. உதாரணத்துக்கு அரக்கோணம் எம்பி வந்து தருமபுரிக்கு, காஞ்சிபுரம் எம்பி நாகப்பட்டினத்துக்கு, திருவள்ளூர் எம்பி வந்து சிவகங்கைக்கு, இப்படியான பல எம்பிக்களை, அதாவது நான் உதாரணத்துக்கு சொன்னதெல்லாம், திருவள்ளூர் உடனே வந்து congress எம்பி, இது கூட இவர் பேசுகிறது தெரியலன்னு நம்மால் வருவான். அது அல்ல, இப்படி எம்பிகளுக்கு ஒரு சீலிடப்பட்ட கவர், அந்த கவரில் நீங்கள் வேறு தொகுதிகளுக்கு போய் வேலை செய்யுங்கன்னு. அது கொடுமை. இது பார்த்த உடனே ஒரே புலம்பல். ராஜ்யசபா எம்பிகளுக்கு இப்படி தான். இப்போ வந்து ராஜ்யசபா எம்பிகளுக்கு வெவ்வேறு இடத்துல பணிகள். இதெல்லாம் பார்த்து கட்சிக்காரங்கிட்ட ஒருங்கிணைப்பு இருக்காது. இவங்க போனால் இன்னும் குழப்பம் வரும். இப்போ அரக்கோணம் எம்பி அரக்கோணத்தில் வேலை பார்க்கலாம், அவருக்கு அங்கே ஓட்டு கேட்ட அந்த உரிமை இருக்கிறது. அவர் மீண்டும் அங்கே நின்னா அங்கே போய் ஓட்டு கேட்க வேண்டும் என்ற நிர்பந்தம் இருக்கிறது. அந்த இடத்துல போய் வேலை பார்க்கலாம். அவர் போய் திட்டக்குடியில் எப்படி வேலை பார்ப்பார்? சிக்கல். இப்போ என்னாச்சுன்னா அந்த ஸ்கீம் அவுட்டு, எல்லாம் புலம்பணுன்னு. அப்போ பாருங்கள், அதுக்கான நேர செலவு, பொருட்செலவு எல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசி அந்த ஸ்கீம் கொடுத்த பிறகு அது ட்ராப் ஆகிருக்கு. இப்போ என்ன அர்த்தம்னா, இவங்களுக்கும் குழப்பம், பயம். vijay வருகிறார், முதல் தலைமுறை வாக்காளர்கள், நியூட்ரல் ஓட்ஸு எப்படி பிரிய போகிறதுன்னு ஒரே குழப்பம். அதுதான் உடன்பிறப்பேவான்னு ஒரு கூட்டம். இப்போ கடைசியில் நகர ஒன்றிய பேரூர் கழக செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர் கூப்பிட்டு மகாபலிபுரத்தில் கான்ஃபரன்ஸ் அந்த ஹாலில் கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க வரப்போகிறாங்க. தப்பு கிடையாது. என்னென்னா ஒரு ஆக்டிவிட்டி தான். என் வாக்குச்சாவடி, வெற்றி வாக்குச்சாவடி. இப்போ பல வாக்குச்சாவடிகள் திமுகவுக்கு தோல்வி முகம் இருக்கிறது அப்படின்னு ஒரு ரிசல்ட் வந்திருக்கும், சர்வே ரிசல்ட். அதை சரி செய்வதற்கான வேலை, வேறு ஒன்றும் கிடையாது. திமுகவும் தேர்தல் பணிகளை முடுக்கி விடுவதற்கான ஒரு வேலை பயந்து போயிருக்கு, அதுவும் உண்மை.
ttv dhinakaran Vijay தலைமையில் ஒரு கூட்டணி, அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு அவரே சொல்லிட்டு இருக்கார். Vijay அவருடைய தலைமையில் ஒரு கூட்டணி அமையும் அப்படின்றத உறுதியாக சொல்லிட்டு இருக்கார். இது போக இன்னொன்று சூசகமாக சொல்லியிருக்கிறார் அப்படின்னு எல்லாரும் பத்திரிகையில் போட்டுட்ருக்கிறாங்க. தேர்தலுக்கு முன்பு யாரும் எதிர்பார்க்காத கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ttv dhinakaran அப்படின்றாங்க. இப்போ vijay இல்லாமல் ஒரு கூட்டணியை அவர் அப்படி சொல்கிறாரா, இல்லை விஜயுடன் கூட்டணியை தான் அவர் தேர்தலுக்கு முன்பு யாரும் எதிர்பார்க்காத ஒரு கூட்டணி அமையும்னு சொல்கிறாரா?
ttv தினகரனுக்கு இருந்த ஆப்ஷன் என்டிஏ அலைன்ஸ்.
அது இல்லை. அதிமுகவுடன் பாஜக கூட்டணி இருந்தால் நான் இங்கே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். edappadi யை வந்து முதலமைச்சர் வேட்பாளர் ஏற்க மாட்டேன்னு சொல்லிட்டார். ஸோ அதிமுக பாஜக கூட்டணி இல்லை. அவருக்கு இருக்கிற main option, single option, first option Vijay. இப்போ விஜயுமே வந்து பாஜக அதிமுக கூட்டணிக்கு போய்விடுவார், இல்லை பாஜக இல்லாத அதிமுக கூட்டணிக்கு போய்விடுவார், ஆளாளுக்கு கதை சொல்லி ரெக்கை கட்டி பறக்குது. vijay என்ன செய்ய போகிறார் நமக்கு தெரியாது. ஆனால் இவர் என்ன சொல்கிறார்? திமுக கூட்டணி, என்டிஏ கூட்டணி, seeman கூட்டணி, vijay கூட்டணி, நான்கு வகையான கூட்டணி அமையலாம். அதில் எந்த கூட்டணியில் தான் இணையப் போகிறேன் என்பது சொல்லாமல் யாரும் எதிர்பாராத ஒரு கூட்டணி அமையும் அப்படிங்கிறார். எனக்கு தெரிந்தவரை edappadi முதலமைச்சர் ஆகக்கூடாது. edappadi எந்த மாதிரி கூட்டணி வைத்தாலும், ஒருவேளை அதிமுக பாஜக அல்லாமல் விஜயே அங்கே வந்தாலும் ttv என்ன அதிரடி முடிவெடுப்பார்? ஒரு எத்தனை சீட்டு கொடுக்குறாங்களோ திமுகவோடு சேருவதற்கு தயாராக இருப்பார். திமுகவுடன் கை கோர்ப்பதற்கு ttv dhinakaran தயாராகி விட்டார். இதுதான் அந்த சூசகமான செய்தி. ஏன்னா அவருக்கு வேறு ஆப்ஷன் இல்லை. vijay அங்கே போயிட்டார்னா இவர் seeman கிட்ட போவாரா? முடியாது. ஸோ அடுத்த ஆப்ஷன் ops கூப்பிட்டு கட்சியில் இணைப்பது. இணைத்து கொண்டு தென் மாவட்டத்தில் edappadi யை வீழ்த்துவதற்கு ஒரு 25 தொகுதியை குறி வைத்து வேலை செய்வது. ஸோ edappadi முதலமைச்சராகக்கூடாது என்பதுதான் ttv தினகரனுடைய நோக்கம். தப்பு கிடையாது. அவர் வந்து யாரை பழி வாங்க வேண்டும் என்று தீர்மானிக்கிறார். அது திமுக விட edappadi தான் முக்கியம்னா edappadi காலி பண்ணுறது அவரோட சாய்ஸ். அதனால் திமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கும் தயாராகிவிட்டார் ttv dhinakaran. இதை தவிர வேறு ஒன்றுமே இல்லை.
நன்றி சார்.
நன்றி.